உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களாகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குமா, இதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது போக இந்த மீன ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படின்னா, இப்போ வந்து ரிஷபத்துல செவ்வாயும் சுக்கிரனும், சிம்மத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், கன்னியில கேது பகவான், இதே கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்திலேயே ராகு பகவான். இப்போ இவ்வளவு கிரகங்கள் இருந்துட்டாலுமே உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் குருவுடைய காம்பினேஷன், அவங்களுடைய இணைவு குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததால் உங்களுக்கு ஏழரை சனியே நடந்தாலும் இந்த பீரியட்ல நீங்க தப்பிச்சுக்குவீங்க. அப்போ இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு தனாதிபதி செவ்வாய் பகவான், ஒன்பதாம் இடத்து அதிபதியும் செவ்வாய் பகவான். அவர் வந்து பத்தாம் இடத்து அதிபதி கூட இணையறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் ஒன்று சேருவதால் தர்ம கர்மாதிபதி யோகங்கள் உங்களுக்கு உருவாகிறது. இதுபோக செவ்வாயும் குருவும் இணைவதால் குரு மங்கள யோகம் உருவாகிறது. அப்ப இதனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல பலன்களை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நான் கடந்த மாதமும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நானும் இந்த மாதம் அதைத்தான் நான் சொல்றேன். அப்ப இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நம்ம தொழில்ல கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். போன மாசத்தை விட இந்த ஆறு மாசத்துக்கு இருந்ததை விட இந்த மாசத்துல கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல இன்கம் வருது, கொஞ்சம் ஆதாயம் கிடைக்குது, நம்மளுக்கு வேலையாட்கள் நல்லா செட் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வியாபாரத்துல கூட உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். அப்ப அந்த மன நிறைவு எப்படி கிடைக்கும்னா, நம்மளுக்கு அந்த வியாபாரத்துல நாம எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வருமானம் வரும்போது அந்த சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷங்கள் இந்த பீரியட்ல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பேருக்கு மனக்கசப்போட, மன கஷ்டத்தோட, வேலையில ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோட, அங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பாஸ் உங்களை வந்து பார்க்க போனா நடத்துற மு முறை சரியில்லை, உங்க கூட இருக்கக்கூடிய சூப்பர்வைசரும் அவங்களுக்கு உங்களுக்கு திருப்தியா இல்லை, உங்க கூட வேலை செய்யறவங்கனாலையும் ஒரு மன அமைதி, மன சந்தோஷம் இல்லை. ஆனா அது எல்லாமே இந்த பீரியட்ல உங்களுக்கு கண்டிப்பா மாறும். அப்போ உங்க பாஸே உங்க கூட நல்லா பேசலாம், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். உங்களுடைய சூப்பர்வைசர் உங்களை ந- வழிநடத்தக்கூடிய முறை ரொம்ப திருப்தியா இருக்கலாம். உங்களுக்கு எதிரியும் நண்பராகலாம். உங்க கூட பேசுறவங்க உங்களை அனுசரிச்சு உங்க கூட பழகலாம். இது எல்லாமே சில மாற்றங்களை கொடுக்கும். அந்த மாற்றங்களை பார்க்கும்போது நம்முடைய மனசுக்கும் மாற்றம் வரும், சந்தோஷம் வரும். அப்ப அந்த சந்தோஷத்தினால இந்த மாதத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் தெரியாது. இது போக என்னன்னா, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து உங்க நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வேலையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ப்ரமோஷன் கண்டிப்பாக இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பல நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த செயல் இந்த மாதத்துல கண்டிப்பாக நடக்கும். அப்ப மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஏழரை சனியினால ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த ஏழரை சனி ஆணையும் பாதிக்குது, பெண்ணையும் பாதிக்குது. ஆண் பெண் இருவருக்குமே இப்போ ஒரு குடும்பத்துல ஏழரை சனி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பாடு திண்டாட்டம் தான். அப்ப அவங்க வந்து பார்க்க போனா சனி பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு அந்த தெய்வத்தை தரிசித்து வந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும். அப்படியே இருந்தாலுமே அவங்களுக்குள்ள சிக்கல், வேதனை, குழப்பத்தோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, இப்ப புதுசா இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குமே இந்த ஏழரை சனி அந்த திருமணமான தம்பதிகளுக்கும் கண்டிப்பாக பாதிக்கும். அது போக வந்து இப்போ இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த திருமணமான தம்பதிகளுக்கு ஆகப்பட்டது, அவங்க புது தம்பதிகளாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்கு பிடிச்சது இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ வந்து ஒரு கருத்து வேறுபாட்டிலேயே வண்டி ஓடிட்டு இருக்கும். அப்ப இந்த மாதிரி சமயத்துல அவங்களுக்கு பெரியோர்கள், பெரியவங்கள் அவங்களுடைய அட்வைஸ் கண்டிப்பாக தேவை. அப்படி அட்வைஸ் அவங்களுக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாக ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துருவீங்க.
அப்ப தப்பான முடிவு எடுக்கும்போது என்ன ஆகும்? வாழ்க்கை பிரிவை நோக்கி போகும், பிரிஞ்சு போயிடாங்க முடிவுக்கு வருவீங்க. அப்ப அந்த மாதிரி முடிவுகள் வரக்கூடாது. நீங்க எப்படி இருந்தாலும் சேர்ந்து வாழணும், வாழ்க்கையை ஜெயிக்கணும், வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு சில பிரச்சனை இருக்குதுன்னா அது யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, ரொம்ப முக்கியமானவங்ககிட்ட சொல்லுங்க. சொல்லி அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு பாருங்கள். இது போக பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்தியாவிலேருந்து போறவங்க, ஸ்ரீலங்காலேருந்து போறவங்க, வேற கண்ட்ரிலேருந்து வெளிநாட்டுக்கு போறவங்க, அந்த இடம் மாதிரி போய் பிழைக்கிறவங்க, அவங்களுக்குமே இந்த பீரியட்ல ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். இதற்கு முன்னாண்ட ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நொடிஞ்சு போய் இருக்கிறேன் நான் நான் அடுத்தவனை நம்பி மோசம் போயிட்டேன், என்னுடைய நண்பரை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன், நான் ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணேன், அதுல லாஸ் ஆயிடுச்சு, என்னால் அந்த பணத்தை திருப்பி எடுக்க முடியல, இதனால குடும்பத்துல சில பிரச்சனைகள், அதுபோக குடும்பத்திலையும் எனக்கு சில வேற்றுமைகள் வந்துட்டு இருக்குது, இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் கிடைக்கும். அப்போ நீங்க எதிர்பார்த்த அமௌண்ட் கண்டிப்பா இந்த மாசத்துல கிடைக்கும். நீங்க ஆறு மாசம் மூணு மாசமாக எதிர்பார்த்தது இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல பலன் நடக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு அவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக அவங்களுக்கு ஆசிரியர்களோ இல்லை அவங்களுக்கு குருமார்களோ அவங்களுக்கு பெத்தவங்களோ இவங்களுடைய அட்வைஸ் உங்களுக்கு தேவை. ஏன்னா ஒரு விஷயத்தில் நீங்க பிடிவாதமாக இருப்பீங்க, வெளிநாடு போயே ஆகும்ட்டு இருப்பீங்க, இல்லை வேற ஸ்டேட்டுக்கு போயே ஆகும்ட்டு இருப்பீங்க. அது நல்லதா கெட்டதா அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதுபோக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு முடிவெடுப்பது நல்ல விஷயம். இது போக சீனியர் சிட்டிசன்ஸ், இப்போ இவங்க வந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், நான் என்னுடைய பையனை நம்பி இருக்கிறதுக்கு எனக்கு திருப்தி இல்லை, இப்போ நான் வந்து ரிட்டையர்டாக இருக்கிறேன், என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நான் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு சிலர் எழுபது வயசுல, எழுபத்தஞ்சு வயசுல, அறுபத்தஞ்சு வயசுல, அறுபது வயசுல இப்போ காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடியது என்னன்னா, இப்போ ஏழரை சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்க யாரையுமே நம்பி இவங்கனால இது நடக்கும் அப்படின்னு நம்பி பணத்தை போட்டு அவங்கள நம்பி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்தி இருக்காது.
அப்போ உங்களுடைய அறிவை வச்சு, உங்களுடைய நாலேஜை வச்சு, உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வச்சு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய நாலேஜால இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். இது போக உங்களுக்கு கமிஷன் பேசிக்கில் தொழில் செஞ்சால் நல்லா இருக்கும். அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப் அப்போ வந்து அந்த ரூட்டில் போங்க. பணத்தை யாரையும் நம்பியுமே போடாதீங்க. அப்போ இது போக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு அந்த குரு பகவானையும் செவ்வாய் பகவானையும் வழிபட்டு சாமி கும்பிட்டு வாங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். கண்டிப்பாக இந்த மாசத்துல நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வைத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாங்கன்னா கடந்த மாதத்துல கடன் இதற்கு முன்னாண்ட காலங்கள்ல நீங்க ஏதாவது வைத்தியம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த வைத்தியத்துக்கு ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. அதன் மூலியமாக குணமாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்துல பெருசா உங்களுக்கு அது மாதிரி எதுவுமே வருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. நல்லா இருக்குது, தைரியமாக இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பதே உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான். அதனால அந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு சாதகமான பலனா பாதகமான பலனான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்க்குற மாதிரி இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.